வணக்கம். மதிய வானிலை அறிக்கை நிகழ்நேர தகவல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தற்போது வானிலையில் திடீர் திருப்பம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வரை ஒரு புயலாக உருவாகாது என்று நினைத்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போது ஒரு தெளிவான ஒரு முடிவு வானிலை மையம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அது ஒரு FENGAL புயலாக இன்று மாலை உருவெடுக்கப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனல் வாயிலாக பல்வேறு நியூஸ்லையும் பார்த்துருப்பீங்க நீங்கள், இருந்தாலும் நம்ம சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று வரை இந்த புயலாக மாறாது என்று நினைத்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது அனைத்து தடைகளையும் நீங்கி திடீர் திருப்பம் ஒன்று ஏற்பட்டு வேகம் எடுக்க தொடங்கியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழகத்தை கரை நாளை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எங்கு கரை கடக்கும் பார்த்தீங்கன்னா, மாமல்லபுரம், அதாவது புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் அருகே தான் கரை கடக்கும். இது தீவிர புயலாக மாறுமா இல்லை சாதா புயலாக மாறும் என்பதை வரும் நேரங்களில் பார்க்கலாம். தற்போது வரை அது ஒரு புயலாக மாறி தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் காற்றின் வேகமானது எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மழையின் தீவிரமானது இருபது சென்டிமீட்டர் அளவு பெய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கு அதிமழை அதி கனமழை இருக்கும் என்று பார்த்தால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர் போன்ற கடலோர மாவட்டங்களில் ஒரு அதீத மழை பொழிவை இன்று மாலை முதல் எதிர்பார்க்கலாம். தற்போது ஒரு சாரல் தூறல் மிதமான மழை சற்று கனமழை முதல் தொடங்கியிருந்தாலும் மாலை முதல் ஒரு அதிதீவிர கனமழையை வடகடலோர மாவட்டங்கள் எதிர்கொள்ளப் போகிறது. இதன் காரணமாக சென்னை முதல் நாகை வரை உள்ள அனைத்து மாவட்டங்களுமே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு பல்வேறு நாட்களாகவே சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே தான் அதிக மழை பெய்யும் என்று தற்போதும் சொல்கிறோம். அந்த இடத்துல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. அதாவது கடலூர் முதல் வடக்கே தான் அதிக மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. இதனால் அங்கு அங்கே உள்ள மாவட்டங்கள் ஒரு தீவிர முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. ஏன்னா காற்றும் இருக்கும் போல் தெரிகிறது. அது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கும், மரங்களெல்லாம் விழுக வாய்ப்புள்ளது. தற்போது கிளைகளை ஒடித்து ஒடித்து நல்லது, ஒடித்து வைப்பது போல் நல்லது தான் என்னை கேட்டால். இருந்தாலும் அந்த புதுச்சேரி, மாமல்லபுரம் அந்த கடற்கரை உள்ள மாவட்டங்கள் பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. இந்த புயலானது மழையும் அதிகமாக கொடுக்கும் போல் தெரிகிறது. அதாவது இருபது சென்டிமீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர், அதாவது இன்று மாலை தொடங்கிய மழை நாளை மதியம் மாலை வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதனால், அதாவது தொடர் மழையாக இருக்கிறது. தொடர்ந்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் தொடரும் மழை தொடரும் பொழுது அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். அதனால் மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. காற்றும் இருக்கிறது. அதனால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம்.
பார்க்கலாம். அதாவது ஆய்வில் இருக்கிறது அனைத்துமே. தற்போது மதியத்திற்கு மேல் ஒரு மழை, நல்ல மழை தொடங்கினாலும் போக போக மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும். காற்றும் வீசும். முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் தரைக்காற்றும் வீச தொடங்கும் கரை நெருங்க நெருங்க. இதனால் டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்காதா ப்ரோ என்று கேட்டிங்கன்னா, டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்கும். இது கரை நெருங்கும் பொழுது டெல்டாவிலையும் மழை இருக்கும். அதாவது அதிக கனமழை வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா வடக்கே தான் அதிக கனமழை இருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் லேசான முதல் ஒரு மிதமான மழை இருக்கும், மேகமூட்டத்துடன் காணப்படும். டெல்டா மாவட்டங்களில் ஒரு கனமழை முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். தற்போது வந்து அந்த சுழற்சியானது வங்கக்கடலில், அதாவது நாகைக்கு வடகிழக்கே அமைந்துள்ளது. சென்னைக்கு தென்மேற்கு தென்கிழக்கே அமைந்து சுழன்று கொண்டிருக்கிறது. இது மேலும் மேற்கு நோக்கி, அதாவது வடக்கு வடமேற்காகத்தான் நகரப்போகிறது. இது நகர நகர வட மாவட்டங்களில் மழையின் தீவிரம் சற்று அதிகமாக இருக்கும். காற்றும் நகர நகர காற்றும் அதிகமாக வீசும். இன்னும் தற்போது புயலாக உருவாகவில்லை என்றாலும் மாலை நேரங்களில் ஒரு புயலாக உருவாகிய பிறகு மழையும் காற்றும் தீவிரமாக அதிகரிக்க தொடங்கும். நாளை காலை முதல் காற்று வீச ஆரம்பிக்கும். மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும். எனவே சென்னை முதல் கடலோர மாவட்டங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மீண்டும் சொல்கிறோம் தேவை. அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் மழை என்று கேட்டிங்கன்னா, இது கரை கடந்து உள் மாவட்டங்களில் சென்றாலும் உள் மாவட்டங்களில் ஒரு மிக கனமழை கனமழை இருக்கும். உள் மாவட்டங்கள், அதாவது வடக்கு உள் மாவட்டங்கள், தெற்கு கர்நாடகா ஒரு மாவட்டங்கள், இலங்கை இலங்கையில் மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இலங்கையில் மழை இருக்கும். தற்போது லேசான மிதமான மழை இருக்கும். கேரளாவிலும் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழை இருக்கும். இது நகர நகர. தென் மாவட்டங்களில் வந்து கேட்டிங்கன்னா ஒன்றாந்தேதி இரண்டாந்தேதி வாக்கில் ஒரு நல்ல மழை இருக்கிறது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் என அனைத்து அனைத்துமே மழை இருக்கும். அதாவது லேசான மிதமான மழை, கனமழை அளவு இருக்கும். மேற்கே கடலோர மாவட்டங்களில் அதீத மழை இருக்கும். இன்று தான், அதாவது இன்று நாளை மதியம் மாலை அதற்குள் ஒரு அதீத மழை பொழிவை வடகடலோர மாவட்டங்கள் எதிர்கொள்ள தயாராகி கொள்ளுங்கள். இது நகரும் திசையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து சென்னையை ஒட்டி நகரும் பொழுது சென்னையில் இன்று மாலை முதலே மழை தொடங்கியிருக்கும். கன மிக கனமழை, அதிக கனமழை தான். தொடர்ச்சியான தொடர் மழையாக இருக்கும். சாரல் தூறல், மிதமான மழை, லேசான மழை இல்லாமல் ஒரு கனமழை தொடர் மழையாக இருக்கப் போகிறது ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல். எனவே இந்த மாவட்டங்கள் இந்த ஒரு நாள், நாளை ஒரு நாள், இத்தனை நாள் கடலில் சுழன்றிருந்தாலும் நாளை முதல் அது கடலை விட்டு நம்மை நோக்கி நர நகரப்போகிற காரணத்தினால் அனைத்து மக்களுமே, அதை வடகடலோர மாவட்டங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை.
மதியத்திற்கு மேல் நாளை மதியத்திற்கு மேல் மழை தீவிரம் சற்று கரை கடந்த பின்னர் குறைய தொடங்கினாலும் கிழக்கு காற்றை ஈர்த்து கடலோர மாவட்டங்கள் அதிக கனமழை வீ நீங்கி ஒரு கனமழை மிதமான மழை தொடரும் கடலோர மாவட்டங்களில், அதாவது வட கடலோர மாவட்டங்களில். டெல்டாவில் மழை குறைந்துவிடும் நாளை மதியம் உள் உள் மாவட்டங்களில் நாளை மதியத்துக்கு மேல் நல்ல மழை இருக்கிறது. பார்க்கலாம். அது நகரும் திசை தற்போது நகர தொடங்கிவிட்டது. தற்போது வந்து பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர தொடங்கியது. புயலாக மாறிய பின் மேலும் வேகம் எடுத்து கரையை நெருங்கும். நாளை காலை கரை கடக்கும் என்று எதிர்பார்த்த இந்த புயலானது நாளை மதியம்தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. ஏன்னு கேட்டால் புயலாக உருவாகல, புயலாக உருவான பிறகுதான் இதன் வேகமானது அதிகரிக்கக்கூடும். இதன் காரணமாக இன்று மாலை முதல் மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரித்து கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு அதீத மழை பொழிவை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாலை அறிக்கையில் வேறு எதுவும் சில மாற்றங்கள் உள்ளதா என்பதை பார்த்து அறிவிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.